முக்கால்வட்டம் க்ஷேத்திரம். இந்த முக்கால்வட்டம் க்ஷேத்திரம் ayyappan களரி படிக்க வந்த ஒரு இடமா இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். அதோட தன்னுடைய அவதார லட்சியம் முடிஞ்சு சபரிமலை இருக்கக்கூடிய விக்கிரகத்தோட ஐக்கியமான ayyappan உக்கு இந்த பூஞ்சார் மேலே தனியாக ஒரு பாசம் இருந்துதான். ஏன்னா இங்கே தான் தன்னுடைய களரி பயிற்றுவித்த ஆசான் இருந்தார் அப்படிங்கிறதுனால அவருடைய கனவுல வந்து ayyappan, நீங்கள் கஷ்டப்பட்டு என்ன பார்க்க சபரிமலைக்கு வர வேண்டாம், நான் உங்களை தேடி வரேன். நாளைக்கு கார்த்தால இங்கே இருக்கக்கூடிய காயலில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விக்கிரகம் கரை ஒதுங்கும், அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுங்கோ, அதன் மூலமாக நான் இங்கே சாநித்தியம் ஆயிருக்கேன் அப்படின்னு வரம் கொடுத்தாராம். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா ayyappan தங்கி களரி பயிற்சி பண்ணின அந்த வீடு இன்றைக்கி அப்படியே பத்திரமா இருக்குது. அதை மாற்றாமல் அந்த பழமை மாறாமல் அப்படியே இன்றைக்கும் காட்சி தருது. ayyappan இடுப்பில் கட்டியிருந்த பட்டு வஸ்திரமும் போருக்கு பயன்படுத்தின வாளும் இன்றைக்கும் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வரத்தின்படி மறுநாள் கார்த்தால போய் பார்த்தபோது ஒரு கல் விக்கிரகம் அங்கிருந்து மிதந்து வந்ததும் அதை எடுத்து கோவிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பகவான் அங்கே கொடுத்த வாக்கு என்ன அப்படின்னா, நான் கால் பகுதி சபரிமலையிலையும் முக்கால் பகுதி இந்த கோவிலையும் தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்தாராம். அதனால தான் அந்த பகுதிக்கு இன்றைக்கும் முக்கால் வட்டம் அப்படின்னு பேர். ஸோ கால் வட்டம் சபரிமலையில் பகவான் இருந்தாலும் முக்கால் வட்டம் இங்கே தான் இருக்கார். இங்கேயே நான் இருந்து பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுறேன், மகர சங்கராந்தி சமயத்தில் நான் இங்கேயும் சபரிமலைக்கு போகிறேன் அப்படின்னு ஒரு வரம் கொடுத்ததுனால இன்றைக்கும் மகர சங்கராந்தி சமயத்தில் இந்த கோவில் திறக்கப்படுறதில்லை. மகர சங்கராந்திக்கு முதல் நாளே கோவில் அடைச்சி அதுக்கு மறுநாள் தான் கோவில் திறக்கக்கூடிய ஒரு தன்மை காணப்படுறது. ஆக பகவானோட வரலாற்று சம்பந்தம் மிக்க ஒரு முக்கியமான இடமா இந்த முக்கால் வட்டம் முகமா ஆலயம் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.
நம்ம உடம்புல உள்ள ஆதார சக்கரங்கள் 6. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞான்னு சொல்லக்கூடிய 6 சக்கரங்கள் முக்கியமான சக்கரங்கள். இந்த 6 சக்கரத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அல்லது 6 சக்கரத்துக்கும் அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய 6 சாஸ்தா கஷேத்திரங்கள் நம்மளோட தென்னாட்டிலே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.